Girias family, இது நம்ம ஃபேமிலி.
அன்புள்ள Girias, இது நம்ம ஃபேமிலி.
எத்தனை அச்சுறுத்தல் விடுத்தாலும் ஊழல்வாதிகள் சிறைக்கு செல்வது நிச்சயம் என்று பிரதமர் மோடி தெரிவித்தார். சத்தீஸ்கர் மாநிலம் பஸ்தரில் நடைபெற்ற பாஜகவின் தேர்தல் பிரச்சார பொதுக்கூட்டத்தில் பேசிய அவர், பல தசாப்தங்களுக்கு பிறகு நாடு நிலையான மற்றும் வலிமையான பாஜக அரசை ஏற்படுத்தியதாக கூறினார். இந்தியா விடுதலை பெற்றது முதல் ஏழைகளின் நலன்களை காங்கிரஸ் கட்சி கண்டுகொள்ளவில்லை என்று குற்றம் சாட்டினார். காங்கிரஸ் குடும்பத்தின் செல்வந்தர்கள் விலைவாசி என்பதன் அர்த்தத்தை கூட ஒருபோதும் உணர்ந்து கொண்டதில்லை என்றும் குற்றம் சாட்டினார். தங்கள் அரசு எடுத்த பல்வேறு முயற்சிகளின் விளைவாக சுமார் இருபத்தைந்து கோடி மக்கள் வறுமையின் பிடியிலிருந்து விடுபட்டிருப்பதாகவும் குறிப்பிட்டார். இந்தியாதான் தன்னுடைய குடும்பம் என்று கூறிய பிரதமர் மோடி, கொள்ளையடிப்பதிலிருந்து நாட்டை பாதுகாக்கத்தான் தான் போராடி வருவதாக தெரிவித்தார். எவ்வளவு அச்சுறுத்தல் வந்தாலும் ஊழல் செய்தவர்கள் நிச்சயம் சிறைக்கு செல்வார்கள் என்றும் குறிப்பிட்டார்.
Girias family, இது நம்ம ஃபேமிலி.
அன்புள்ள Girias, இது நம்ம ஃபேமிலி.